அக வணக்கம். தாயக விடுதலைக்காக உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் ஒரு நிமிடம் அக வணக்கம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க, இனம் காக்க, நம் மண் காக்க, மானம் காக்க, இன்னுயிர் ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி. விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம். உறுதி, உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். மானாமதுரை ஒன்றிய உறவுகள் நடத்தும் தெருமுனை கொள்கை விளக்க தெருமுனை கூட்டம். வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய வரவேற்புகள். முதலாவதாக மேற்கொன்றிய பொறுப்பாளர் திரு வைரமுத்து அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் கொள்கைகளை விளக்கி பேசுவார்.
வீழ்ந்திடாத வீரத்தோடும் மண்டியிடாத மானத்தோடும் இங்கு கூடியிருக்கும் நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் அனைவருக்கும் மாலை வணக்கம். நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணுக்கு ஏன் வேண்டும், எதற்கு வேண்டும்?
நாம் தமிழர் கட்சி வந்து இந்த மண்ணுக்கு விவசாயத்தை காக்கறதுக்காக வேணும். நம்ம ஒன்றும் பெரிய ஐடி கம்பெனிகள் வச்சு ஒரு பெரிய இதில் ஒரு நகரப்புற வாழ்க்கையை நம்ம வாழல. இங்கே மானாமதுரையை சுற்றி இருக்கும் அனைத்து கிராமங்களும் சரி, அதை சுற்றி உள்ள சிற்றூர்களும் சரி, பஞ்சாயத்துகளும் சரி, எல்லாமே விவசாயத்தை சார்ந்ததே இருக்குது. அது மெயினாக நம்மளுக்கெல்லாம் வைகாத்து பாசனம் இருக்குது. அந்த வைகாத்து பாசனம் ஆற்றுக்கு அந்த பக்கத்தில் பாயுது, இந்த பக்கம் பாய மாட்டேங்குது. இங்கிட்டு வறட்சியான பூமியாக இருக்குது, அங்கிட்டு பொன்னிலையிற பூமியாக இருக்குது. அந்த பொன்னிலையிற பூமியும் ஒரு காலகட்டத்தில் வறட்சியாகி அதில் இப்போ ஃபுல்லாக வேலி கருவங்கள் மண்டி கிடக்கு. விவசாயத்தில் சரியான லாபம் ஈட்ட முடியாதனால விவசாயிகள் அதை விட்டு வெளியேறுகிறாங்க. வெளியேறிட்டு மற்ற வேலையை நோக்கி கட்டட வேலைக்கோ கொத்தனார் வேலைக்கோ வேற வேலைக்கு அதை நோக்கி போயிடுறாங்க. அன்னைக்கு 50 வயசு வரைக்கும் 60 வயசு மண்ணுக்குள்ள வாழ்ந்தோட்டிக்கும் விவசாயம் பார்த்தாலும் இன்னைக்கு அதை விட்டுட்டு ஒரு 5000 ரூபாய்க்கு வாட்ச்மேன் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. இதே சிப்காட்டில் கேட்டால் விவசாயத்தில் ஒழுங்கான வருமானம் இல்லை. இங்கே விவசாய கஷ்டப்பட வச்சாத்தே அவங்க மேலே ஆட்சி செய்ய முடியும், மக்கள் கஷ்டப்பட்டாத்தே அவங்க பணம் சம்பாதிக்க முடியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருக்கு இந்த திராவிட அரசு 50 கால வருஷமா. இது தெரியாம எதுக்கு கஷ்டப்படுறோம்னு ஒரு மக்கள் தெரியாம திரும்ப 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 அந்த திராவிட கட்சிக்கு ஓட்ட போட்டு ஓட்ட போட்டு மேற்கொண்டு கஷ்டத்துல தான் போயிட்டு இருக்கு. இப்ப அவரு புலம்புறாப்புல, ஏன் மையன் 2 பேர் இருக்காங்க, அவங்களுக்கு வேலை கிடைக்கல. வேலை கிடைக்காது, எப்படி கிடைக்கும்? ஒரு தமிழனை நீ மேல உட்கார வச்சிருந்தீங்கன்னா அவன் இந்த நாட்டுக்குரியதையும் இந்த மண்ணுக்குரியதையும் இந்த மனுஷனுக்குரியதையும் இந்த மொழிக்கானதையும் இந்த மலைக்கானதையும் இந்த விவசாயத்துக்கானதையும் அவன் செஞ்சிருப்பான். எதுவுமே தெரியாது. தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கிற ஐயா மு.க. ஸ்டாலின் முதல்வர் அவருக்கு தமிழ்நாட்டில் என்ன வருமானம் ஈட்ட முடியும்னு அவரெல்லாம் நீங்க முதலமைச்சர் ஆக்கியிருக்கீங்கன்னே தெரியல. உதயசூரியனை பார்த்து ஓட்டு போட்டாதே, உதயசூரியனை பார்த்து பார்த்து ஓட்டை போட்டு போட்டு அவனுக்கு திராவிடத்துக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க ஓட்டு போட்டீங்களோ அந்த அளவுக்கு நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க. வேணும்னா கட்சியில் இருக்கிற வேணா நல்ல பணம் கொழுப்புல ஊறி போய் ஊழல்ல திகைத்து ஒரு திமிங்கலம் கணக்கிட்டா பெருத்து போயிருப்பேன். வெள்ளைஞ்சிலேயுமா கட்டிக்கிட்டு வெள்ளை வேஷ்டியை போட்டுக்கிட்டு மு.க. ஸ்டாலின் படத்தை கையில பையில வச்சுக்கிட்டு மு.க. ஸ்டாலின் அதெல்லாம் விடுங்க, மு.க. ஸ்டாலினை வச்சிருக்கேன், நம்ம இவர் உதயநிதியை வச்சிருக்கேன், இப்ப இன்ப நிதியை வச்சிருக்கேன். அவருக்கு வயசு எப்படி பார்த்தாலும் 55 வயசு இருக்கும். அவரை பார்த்தோம்னா இன்ப நிதியை வச்சுக்கிட்டு அடுத்த வருங்கால முதல்வர் இப்படியே போயிட்டு இருந்தா அவன் மையம் முதல்வர் ஆயிருவான். ஓ மையம் என்ன ஆவான்? ரோட்ல பிச்சை அடிப்பான், தண்ணியை குடிப்பான், கஞ்சா குடிப்பான். உன் மயனுக்கு இந்த சமூகம் பொறுக்கின்னு ஒரு பட்டத்தை கொடுக்கும். போ 4-5 நாள் வாரத்துக்கு ஒருக்கா போலீஸ் ஸ்டேஷனில் போய் நிற்கணும். உன் மயனுக்காக நீ பஞ்சாயத்து பண்ணிட்டு, என் மயன் தெரியாம பண்ணிட்டேன், தெரியாம பண்ணிட்டேன். இதை கேட்டால் இதுக்கு அரசியலுக்கு என்னப்பா சம்மந்தம் இருக்கு? சாராயத்தை விற்கிறதுனால தானே அவன் மயன் வாங்கி குடிக்கிறான். ஒரு காலத்தில் நம்ம மானாமதுரை சுற்று வட்டாரங்களும் ஃபுல்லாக கள்ளச்சாராயம் தான் விற்றாங்க. அன்னைக்கு கூட போட்டு குற்ற சம்பவங்கள் நடக்கலை.
அதை இந்த அரசு அடிச்சு ஒழிச்சு மது ஒழிக்கிறோம் அதை ஒழிக்கிறோம்னு ஒழிச்சுது. கடைசியில பார்த்தா அவன்கிட்ட இருந்து ஒழிச்சுட்டு இவன் புள்ளாத்தி எடுத்து நடத்திக்கிருக்கான் சாராய கடை ஃபுல்லா. அன்னைக்கு ஊருக்கு ஒருத்தன் காய்ச்சனா இன்னைக்கு ஊர் ஊருக்கு தெருக்கு தெருக்கு சாராய கடை இருக்குங்க. எங்க கூட்டமா இருக்கோ இல்லையோ சாராய கடையில கூட்டமா இருக்கு. 12 மணிக்கு கடை ஓப்பனுங்க, 11 மணிக்கு போய் உக்காந்துருக்காங்க. சரக்கை போட்டுருந்தே வேலைக்கு போகணும். இதுல ஒரு டீம்லாம் இருக்கேன். காலை சாயம் கொத்தனார் வேலை பார்க்குறேன், முதல் நாள் நைட்டே வாங்கி வச்சுட்டு சாராயத்தை குடிச்சிட்டு வேலையே பார்க்குறேன். இது கட்டட இதுல மட்டும் கிடையாது, எல்லா துறையிலும் சாராயத்தை குடிச்சிட்டு இங்கே ஆளு வேலை பார்க்குது. முக்கால்வாசி பிரச்சனை வர்றதுக்கு காரணம் அது எந்த துறையா இருக்கட்டும், அரசு துறையா இருக்கட்டும், இது தனியார் துறையா இருக்கட்டும், எல்லா துறையிலும் ஒரு பிரச்சனை, ஒரு பாலியல் குற்றங்களோ ஒரு திருட்டு சம்பவமோ ஒரு கிரைம் சம்மந்தப்பட்ட ஒன்று உருவாகிறதுக்கு, குற்ற சம்பவங்கள் உருவாகிறதுக்கு காரணம் அவன் சாராயத்தை குடிச்சிட்டு வேலை பார்க்கறதே. இந்த தைப்பூச அன்னைக்கு கடை விடுமுறைங்க. ஆனால் மானாமதுரையில் அவ்வளோ சாராயம் ஓடுது. இந்த இருக்கிற ஆற்றுக்குள்ள இருக்கிற ஒயின் ஷாப்பில் பிளாக்ல சரக்கு ஓட்டுறாங்க, 250 ரூபா ஓட்டுறாங்க. இதை தட்டி கேட்கறதுக்கு இங்கே உள்ள அதிகாரிக்கும் திராணி கிடையாது, மக்களுக்கும் திராணி கிடையாது. அப்புறம் குடிச்சு விட்டு இந்த இன்னைக்கு காலையில பார்த்தா விழாவூர்ல ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு ஆள் கையை வெட்டி விட்டாங்க. அது உண்மையிலேயே சொல்லுங்க, இங்கே இருக்கிற எல்லாரும் அவங்க மனசான்ற தொட்டு சொல்லுங்க, அது உண்மையிலேயே சுயநினைவோடதே போய் அவன் கையை வெட்டியிருப்பானா? ஒரு மனுஷன் கையை, ஒரு சின்ன பையன் முடுங்க, இப்போ இது 20 வயசுக்கு உட்பட்டவங்க இந்த சம்பவத்தை பண்ணது. கையை வெட்டி நான் அவங்க இன்னைக்கு குற்ற வழக்கில் உள்ள போயிட்டாங்க. அந்த பையனுக்கு கை போச்சு. படிக்கிற பயல்கள் எல்லாத்தையும் விட்டு தள்ளி சின்ன சின்ன பிரச்சனைகள், சாதியை தூக்கிக்கிட்டு ஊரை தூக்கிக்கிட்டு எல்லாத்துலேயும் குற்ற பெருசாக நினச்சிக்கிட்டாருங்கிறாங்க. இதை சாதியில காட்டுறதையும் இந்த ஊர் பெருமையை காட்டுறதையும் தமிழ் மக்கள் தமிழ்நாட்டில் காட்டலையே. கன்னியாகுமரியில் இருக்க மலையப்பெல்லாம் உடச்சி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. கேரளாவுக்கு கேரளா வந்து மலை பிரதேசம் ஃபுல்லாக கேரளா மலையில தான் இருக்கு. ஆனால் கன்னியாகுமரியில் உள்ள மலையை வெட்டி கேரளாவுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. தமிழ்நாடு அரசு உத்தரவு கொடுத்து, நீதிமன்றம் உத்தரவு கொடுத்து வெட்டி எடுத்துகிட்டு போறேன். அதை இங்கே எவனும் கேட்க வரல. என்ன இங்கே மானாமதுரையில் இருக்கேன்னு நினைக்கிறேன். டேய், கன்னியாகுமரியில் மலையை வெட்டி எடுத்துகிட்டு போறேன், நம்மளுக்கு என்னடா பண்ண போகுது? டேய், பருவமழை கரெக்ட், பருவ காற்று கரெக்டாக வீசினா தாண்டா அந்த காற்று போய் மலையில மோதி மலையிலேருந்து மேகத்துக்கு போய் திரும்ப நம்மளுக்கு அது பருவமழையாக பொழியும். பருவமழை பொழிஞ்சா தாண்டா நம்ம செழிப்பாக இருக்க முடியும். நீ நினைக்கிறியா மேலே வானத்திலிருந்து கடவுள் நம்மளுக்கு மட்டும் மானாமதுரையில் மட்டும் மழையை ஊற்றிட்டு போயிடாரு?
அதனால நம்ம செழிப்பாத்தான் இருக்கோமே. எவ்வளவு வறட்சியை கடந்து வந்திருக்கோம். உங்க அப்பாட்ட உங்க ஐயா கமாத்த கேளுங்க. மாடு திங்கிற மாதிரி ஒரு 60 காலகட்டத்தில் மாடு திங்கிற மாதிரி இந்த அகத்தி கொலையில தின்னுட்டு வாழ்ந்த காலம்லாம் இருக்கு அப்படின்னா அவ்வளோ கண்ணீர் மல்க சொல்றாங்க. சோறு கிடைக்காது தம்பி, எங்க தோட்டி கம்பா வச்சுக்கிட்டு இங்கே போனோம்னா அகத்தி கூரை அகத்தி கீரை எதனால ஒரு கீரையை போய் ஒடிச்சிட்டு வந்து அதை சமைச்சு சாப்பிடுவோம், அரிசி கிடைக்காது. அந்த மாதிரி ஆடு மாடு தின்றுட்டு வாழ்கிற கணக்கா வாழ்ந்துருக்காங்க. இன்னைக்கு சோறு வந்து விளையுது, யாரோ விளைய வச்சு கொடுக்குறேன். மானாமதுரையில் விளைய வைக்கிறவனே மானாமதுரை சோத்தை திங்கிறது கிடையாது. கேரளாலையும் கர்நாடகாலையும் விளைய வைக்கிற அரிசியத்தையும் வாங்கிட்டு வந்து நம்ம சாப்பிட்றோம். நம்ம அரிசி எங்கே போகுது? நம்ம அரிசி மண்ணாகி டிஎன்சியில் போட்டு அவங்க கொண்டு போய் தார்பாய் மூடாமல் ஒன்றும் மூடாமல் அதை கொண்டு போய் மலையில் முளைக்க விட்டு குப்பையில தான் அள்ளி கொட்டுறாங்க. அப்படி வாங்கி சாப்பிட்ற அரிசினாலும் உருப்படியாக சாப்பிட்றேன். இன்னைக்கு இருக்கிற 90 நாளையில் விளையக்கூடிய நெல்லை ஒவ்வொரு மனிதனும் சாப்பிட்றதுனால அவனுக்கு ப்ரெஷரு, சுகரு, பிபி எல்லா வியாதி வருதுங்க. அன்னைக்கு ஒரு மனுஷன் 60 காலகட்டம் வரைக்கும், 60 வயசு 70 வயசு வரைக்கும் எந்த நோய் நொடியும் இல்லாமல் இருந்தேன். இன்னைக்கு 35 வயசுல ஒருத்தருக்கு சுகரு, ப்ரெஷரு, பிபி எல்லாமே இருக்கு. மாத்திரை போடாம அவனால உயிர் வாழ முடியாது. 4 நாளைக்கு மாத்திரை போடலைன்னா அவன் அடுத்த ஆஸ்பத்திரியில் ஐசியூல இருக்கான். அந்த நிலைமையை நோக்கி போயிட்டு இருக்கோம். இதெல்லாம் எப்படியா சரி பண்ண போறியா? நாம் தமிழர் வந்தா கண்டிப்பா சரி பண்ணுவோம். ஏன்னா இங்க வந்து நாங்க எல்லாமே வந்து புதுசா ஒண்ணு உருவாக்கி திராவிட மாதிரி திராவிடமே ஒண்ணு கிடையாதுங்க, புதுசா உருவாக்குனதே. அதுல தமிழனுக்கு வந்து என்ன ஒண்ணுன்னு கேட்டீங்கன்னா, தமிழை வந்து அடுத்தே வளர்ந்துட்டு பாரு, தமிழே தமிழனா வளர விடக்கூடாது அப்படின்ற ஒரு கொள்கை பிடிப்புல மட்டும் தமிழ் அந்த ஒத்த விஷயத்துல மட்டும் தெளிவா இருக்கான். தமிழனை தமிழனை வளர விடக்கூடாது. அதை தாண்டி வந்தா ஒரு ஊருக்குள்ள ஒரு ஊர்ல ஒருத்தன் நம்மளுக்கு மேல வேலை வந்துடக்கூடாது, அவனை வளர விடக்கூடாது, நம்ம அங்காளி பங்காளியா நம்ம பங்காளி நம்மளை காட்டி மேலே உயரக்கூடாது. இந்த மாதிரி ஒரு தவறுதலான சிந்தனைகளை கொண்டுக்கிட்டு இவன் நினைக்கிறேன் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், அவங்கள கீழே கொண்டுக்கிறேன். டே முண்டை, நீ என்னடா சேர்ந்து கீழே போயிட்டு இருக்க? அவ்வளோ வன்மத்தோட வாழ்ந்து நீ என்ன பண்ண போற? நாளைக்கு அவன் வீட்டில் நடக்கிறது உன் வீட்டில் நடக்குமே. இன்னைக்கு நான் சீமானை வந்து இனவாதம் பேசுறாரு, பிரிவினையை ஏற்படுத்துறாரு அப்படின்னு பேசுறாங்க. ஏன் அன்னைக்கு வந்து பெரியார் சொன்னா அப்படியே தமிழ் வந்து ஒரு இந்த மொழி, தமிழை பத்தி அவ்வளோ அவதூறா பேசியிருக்காப்புல, அவ்வளோ அசிங்கமா பேசியிருக்காப்புல. உண்மையிலேயே எனக்கு மூத்தவர் என்னைய பெற்றோர்களுக்கு மீசைன்னு ஒண்ணு இருந்திருந்தா கேட்டிருக்கணும். ஐயா முத்துராமலிங்க தேவர் கேட்டாப்புல, ஐயா முத்துராமலிங்க தேவர் பெரியாரை எடுத்து கேட்டாப்புல, மதுரையில மாநாடு போட்டேன்னா என்ன ஆகும்னே தெரியாதுன்னு எச்சரிக்கை விட்டாப்புல. அதுக்கு பயந்துட்டு மாநாடே போடாம திமுக காரங்க வெளியே போனாங்க. இன்னைக்கு பார்த்தா மானாமதுரைக்குள்ள ஃபுல்லா டிஎம்கேயா கொடியா தெரியுது. அதாவது வரையில கூட ரோட்ல வெறும் கொடியா கொண்டு இருந்துச்சு, எது கொண்டு இருந்தான்னு தெரியல. கொஞ்சம் நாள் ஒரு மனுஷன் சோத்துல உப்பு போட்டு திங்கிறேன், சூடு சொரணை இருந்திருந்தா திராவிட கட்சிக்கு ஓட்டு போடலாமா? நம்ம வீட்டுக்குள்ளேயே சொல்றேன், கர்ப்பப்பையை எடுத்துரு. இது பெண்கள்லாம் இருக்காங்க, சில வார்த்தைகள் சொல்லக்கூடாது, அதனால இதை கடந்து வரேன். அவங்கள நம்ம பேசுற பார்த்துருக்காங்க, இங்கிட்டு போய் சொல்ல அந்த பயல என்னப்பா எப்படி பேசிட்டாங்க அப்படின்னு ஒண்ணு வரையறக்கூடாது இல்லையா? அவ்வளோ ஒரு கீழ்த்தனமான ஒரு அரசியலை பேசியிருக்காங்க. அதை பெருசா தூக்கிட்டு இங்க இருந்து கிளம்பியிருக்காங்க.